இந்த துக்கத்தை என்னால ஜீரணிக்கவே முடியலண்ணே. இந்த துக்கத்திலிருந்து ஏசப்பா விடுதலை ஆக்குவாரண்ணே.
தம்பி
சொல்லுண்ணே.
அதாவது இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனுஷனுக்கும் துக்கம் இருக்குது, கவலை இருக்குது, பாரம் இருக்குது.
ஆ ஆஹா. ஆமாண்ணே. ஆமா.
அதை அறிஞ்சுதான் ஆண்டவர் சொன்னாரு, இந்த பூமியில மனுஷனா வந்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே யாவரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல், அதாவது சமாதானம் தருவேன்.
ஆ சரி. ஆ இளைப்பாறுதல்.
ஆமா, அதாவது சமாதானம்.
ஓ சரி சரி.
நீ சொன்னையில எனக்கு நிம்மதி இல்லைன்னு, அந்த நிம்மதி தருவேன்னு ஆண்டவர் சொல்றாரு.
ஆமாண்ணே.
ஆண்டவர் பொய் சொல்வாரா?
அப்படியாண்ணே? பொய் சொல்ல மாட்டாருண்ணே.
ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டார்.
பொய் சொல்ல மாட்டாருண்ணே.
அப்ப என்ன, நமக்கு நீ ஆண்டவர்கிட்ட வந்தீனா உனக்கு அந்த நிம்மதி கிடைக்கும்.
மனுஷன்தான். அப்படியாண்ணே?
அப்படிதான்
என் மனசுல இருக்கிற வேதனை எல்லாம் போக்கிடுவாரா?
எல்லா வேதனையும் நீக்கிடுவார். ஆண்டவர் சொல்றாரு, நீ வேதனைப்படாதப்பா, உன் வேதனையெல்லாம் என் மேல் வைத்து விடு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு.
சரி. அப்படியாண்ணே?
ஆமா.
நான் எவ்வளோ தவறெல்லாம் பண்ணிட்டேண்ணே. என் மனசுல ரொம்ப மற்றவங்களை நான் ரொம்ப திட்டி அவங்கள சபிச்சு ஒரு மாதிரி பண்ணிட்டேனே. நான் எவ்வளோ பாவம் பண்ணிட்டேனே. இந்த பாவத்துல இருந்தெல்லாம் ஏசப்பா எனக்கு நிம்மதி கொடுப்பாரா?
அதாவது இது ஒரு சின்ன உதாரணமாவே சொல்லிக்கிறேனே.
அப்படியாண்ணா?
ஆமா, ஏன்னா நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா?
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே. ஆமாண்ணா கண்டிப்பா.
இப்ப வந்து உங்க பாக்கெட்ல இருந்து ஒரு 10 ரூபாய் எடுத்துட்டேன், தெரியாம எடுத்துட்டேன்.
ஆ சரி.
அதுக்கு என்ன பேரு?
தெரியாம எடுத்துருவீங்களா?
தெரியாம எடுத்துட்டேன், என்ன பேரு?
தெரியாம எடுத்துட்டா அதுக்கு பேரு திருட்டுண்ணே.
திருட்டு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
திருடன் தானே? சரி, இந்த ஐயா இதுல ஒரு 10 லட்ச ரூபாய் வச்சிருந்தாரு, 10 லட்ச ரூபாய் வச்சிருக்கிறாரு.
ஆ சரி.
இவர் பார்க்காத போது நான் எடுத்துக்கிட்டேன், அதுக்கு என்ன பேரு?
ஆ அதுக்கு பேரு திருட்டு தானே.
அப்ப 10 ரூபாய் எடுத்தாலும் திருட்டு தான், 10 லட்சம் எடுத்தாலும் திருட்டு தானே.
ஆமா. ஆ ஆ ஆ ஓ
அதே மாதிரி தான் சின்ன பாவம் பெரிய பாவம் வித்தியாசம் இல்லை. அதுதான் வேதம், பைபிள் என்ன சொல்லுதுன்னா, எல்லாரும் பாவி.
ஆ அப்படியா?
அதனால எல்லா பாவியுடைய பாவத்தை மன்னிக்கத்தான் இயேசு உலகத்துக்கு வந்தார்.
ஆ ஓ, பாவத்தை மன்னிக்கிறதால இயேசு வந்தாரா?
ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி. நீ ஒரு பாவம் செஞ்சிருக்கலாம், நான் ஒரு பாவம் செஞ்சிருக்கலாம், மற்றவங்க ஒரு பாவம் செஞ்சிருக்கலாம், ஆனா எல்லாருமே பாவிங்க.
அடடடடட. சரி. ஆ ஆ
அதுதான் உண்மை.
அப்படியா?
ஆமா.
அண்ணா எங்க ஊர்ல எல்லாம்
10 ரூபா திருடன், 100 ரூபா திருடன், 1000 ரூபா திருடன், 10,000 ரூபா திருடன், 10 லட்ச ரூபா திருடன், எல்லாருமே திருடன்.
ஆ ஆ ஆ ஆ அண்ணாண்ணே எங்க ஊர்ல எல்லாம் என்ன சொல்லுவாங்க?
சொல்லுங்க.
பரிகாரம் செஞ்சா இந்த பாவமெல்லாம் போயிரும்னு சொல்லுவாங்கண்ணே. அது உண்மையாண்ணே?
அதுதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் அதெல்லாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம், பரிகாரியே நான் சொல்றாரு, நானே பரிகாரின்னு சொல்றாரு.
சரிங்கண்ணே. ஆ ஆ சரி. அவரே பரிகாரியா இருக்கிறாரா?
ஆமா, ஏன்னா அவரு நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில தண்டனை ஏத்துக்கிட்டாரு.
ஆ ஆ ஆ. ஓ, அப்படியா?
ஆமா, அவரை நம்புனா போதும், நமக்கு வந்து நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டுருது.
ஆ ஆ.
இதுதான் சிம்பிள்.
அப்படியாண்ணே?
அதாவது உனக்கு வர வேண்டிய தண்டனை, எனக்கு 10 லட்சம் ரூபாய் திருடனுக்கு வர வேண்டிய தண்டனை, 1000 ரூபாய் திருடனுக்கு தண்டனை, எல்லா தண்டனையும் இயேசுநாதர் சிலுவையில ஏத்துக்கிட்டார், சுமந்துக்கிட்டார்.
ஆ ஆ. சரி. ஆ. அவரே சுமந்துக்கிட்டாரு.
அதனால நீ அவரை நம்புனா போதும், நமக்கு பலி செலுத்த தேவையில்லை.
ஆஹா. அப்ப நான் இனிமேல் எதுவுமே பலி செலுத்த தேவையில்லையாண்ணே? ஆஹா, பரவாயில்லையே.
இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா தம்பி?
உள்ளத்துல ஏத்துக்கிட்டா போதும், ஏசப்பா நம்ம பாவத்தை எல்லாம் கழுவி நம்மளை சுத்தமாக்கிடுவாரு.
உள்ளத்துல ஏத்துக்கிட்டா போதும், சுத்தமாக்கிடுவார்.
அடாடாடாடா.
ஆண்டவரே, என் பாவத்தை நீங்க சுமந்தீங்க, என் பாவத்தை மன்னிங்கன்னு யார் சிலுவை நோக்கி பாக்குறாங்களோ அவங்களுடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டுருது, பரிகாரம் கிடைச்சிருது.
ஆ சரி. ஆ. அப்பா, நான் கூட என்னென்னமோ நினைச்சேன், ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாரு. அவரை நோக்கி பார்த்தா போதும், என் பாவமெல்லாம் போயிருன்ட்டாரு. சரி, இதை பத்தி என்னன்னு இன்னும் கேட்கணும், அவர்கிட்ட நிறைய தெரிஞ்சுக்கணும். அதனால என்ன, நான் அப்புறமேல் கேட்கறேன் உனக்கு.
சரி, நாளைக்கு பார்க்கலாம்.
சரியா? நாளைக்கு பார்க்கலாம்.